அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பிரம்மாவோட படைப்பு தொழிலை செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட பிரஜாபதிகளுள் ஒருவரான மரீசி முனிவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மரீசிக்கு பல மனைவியர் மற்றும் குழந்தைகள் இருந்தனர். கர்தம பிரஜாபதியின் மகள் காலாவையும் அவர் மணந்து கொண்டார். தேவஹூதி இன்னொரு மனைவி. மாரிசிக்கு காஷ்யபர் மற்றும் பூர்ணிமன் என்று இரண்டு மகன்கள் பிறக்கின்றனர். மாரிசியின் மற்றொரு மனைவி ஊர்ணா. அவருக்கு 6 மகன்கள் பிறக்கின்றனர். பிரம்மாவின் சாபத்தால் அவர்கள் முதலில் ஹிரண்யகசுபியின் மகன்களாகவும் அடுத்த பிறவியில் வாசுதேவர் மற்றும் தேவகியின் மகன்களாகவும் பிறக்கின்றனர். இந்த 6 குழந்தைகளும் ஸ்ரீ கிருஷ்ணரின் மூத்த சகோதரர்களாக பிறக்கின்றனர். அவர்கள் பிறந்தவுடனேயே கம்சன் அவர்களை கொன்றுவிடுகின்றார். மரீசியின் மற்றொரு மனைவி சம்பூதி. அவள் பௌர்ணமாசனை பெற்றெடுக்கின்றாள். தர்மவிரதை என்பவள் மாரிசியின் மற்றொரு மனைவி. தர்மதேவனால் தர்மவதிக்கு பிறந்த மகள் அவள். மரீசி தனது மனைவி தர்மவிரதாவுடன் நீண்டகால மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். காட்டில் இருந்த தர்ப்பைப்புல், பூக்கள் போன்றவற்றை சுமந்து திரும்பிய அவர் நீண்ட நடைப்பயணத்திற்கு பிறகு சோர்வாக இருந்தார். உணவு சாப்பிட்ட பிறகு தனது மனைவி தனது கால்களை மசாஜ் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். மனைவி தர்மவிரதாவும் அவள் மரீசியின் கால்களை பிடித்து விடுகின்றார். அப்பொழுது பிரம்மா அங்கு வருகை தருகின்றார். தர்மவிரதாவுக்கு குழப்பம் ஏற்படுகின்றது. கணவருக்கு பணிவிடை செய்வதா அல்லது குருவை வரவேற்பதா என்று. கடைசியில் அவள் எழுந்து பிரம்மாவை வரவேற்று அவருக்கு வழக்கமான மரியாதைகளை வழங்குகின்றாள். இதற்கிடையில் மாரிசி விழித்தெழுந்தார். தனது மனைவியை அருகில் காணாததால் அவளை ஒரு கல்லாக மாற்ற சபித்தார். சாபத்தால் வருத்தப்பட்டார் தர்மவிரதா. மாரிசியின் சாபத்தால் தர்மவிரதா அவரிடமிருந்து பிரிக்கப்பட்டாள். அவள் நெருப்புகளுக்கு நடுவே தவம் செய்கின்றாள். மகாவிஷ்ணு அவள் முன் தோன்றி அவளுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றார். அவளுடைய சாபம் நீங்க வேண்டும் என்று அவள் பிரார்த்தனை செய்தாள். அதற்கு விஷ்ணு, உன்னை சபித்தவர் மாரிசி, அந்த சாபத்தை திரும்ப பெற முடியாது. ஆனாலும் நீ ஒரு புனித கல்லாக மாற்றப்படுவாய். தர்மவிரதா என்ற உன் பெயர் தேவவிரதா என்று மாற்றப்படும். எதிர்காலத்தில் அந்த கல் தேவவிரதா அல்லது தேவசிலா என்ற பெயரில் பிரபலமடையும் என்று கூறுகின்றார். அப்பொழுது தர்மதேவன் இந்த தேவசிலா என்ற கல்லை கயா என்ற அரக்கனுக்கு மேலே வைத்திருந்தார். அந்த இடம் கயா தீர்த்தம் என்ற பெயரில் பிரபலமானது. இந்த மரீசி முனிவர் தீவிர பெருமாள் பக்தர். அவருக்கு தசாவதாரங்களில் ஒன்றான ராமாவதாரம் மீது ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. மனிதனாக ஏன் பெருமாள் பிறக்க வேண்டும்? தெய்வத்தன்மையை மறந்து தன் மனைவியை ஏன் ஒரு அரக்கனிடம் பறிகொடுக்க வேண்டும்? அப்படியே பறிகொடுத்தாலும் இலங்கையில் அவள் இருப்பது தெரியாதா என்ன? இவரே கன நேரத்தில் அழைத்து வந்திருக்கலாமே. உண்மையிலேயே ராமாவதாரம் என்ற ஒன்று இருந்ததா என்ற கேள்விகள் அவருக்கு எழுகின்றது. அதை விடை காண பெருமாளை நினைத்து தவம் இருக்கின்றார் மரீசி முனிவர்.
பெருமாளும் அவர் முன் தோன்றி, நான் ராமனாக பிறந்தது உண்மையே. சகோதர ஒற்றுமை, தந்தை சொல் மீறாமை, ஒருவனுக்கு ஒருத்தி, மருமகளை மாமியார்கள் நடத்த வேண்டிய விதம் உள்ளிட்ட குடும்ப உறவு பற்றி சொல்வதற்காகவே நான் மனிதனாக பிறந்தேன். மேலும் பூலோகத்தில் உள்ள பல ரிஷிகள் என் தரிசனத்துக்காக காத்திருந்தனர். அவர்களுக்கு என் உண்மை வடிவை காட்டாமல் மனித வடிவில் தரிசனம் தந்தேன் என்றவர் பச்சை வண்ணத்தில் ராமனாக உருவெடுத்து அவர் முன் காட்சி தருகின்றார். நெகிழ்ந்து போன மரீசி இதே வடிவில் தனக்கு காட்சி தந்த அவ்விடத்தில் தங்கி பக்தர்களுக்கு அருளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். உடனே மகாலட்சுமி அழைத்த பெருமாள் அவளையும் தன்னுடன் தங்குமாறு கேட்கின்றார். அவளை சீதாதேவியாக பார்த்து மகிழ்ந்தார் மரீசி. பின் இருவரும் அங்கு தங்கினர். பிற்காலத்தில் அங்கு கோவில் எழுந்தது. பச்சை வண்ணத்தில் பெருமாள் காட்சி தந்ததால் பச்சை வண்ணர் என்ற பெயர் ஏற்பட்டது. தாயாருக்கும் பச்சை வண்ண கல்லான மரகதத்தின் பெயரால் மரகதவல்லி என்ற பெயர் ஏற்பட்டது. ராமனின் தம்பி லட்சுமணனாக பிறந்தது பெருமாளை தாங்கும் படுக்கையான ஆதிசேஷன் எனும் பாம்பு. பெருமாள் மரீசிக்கு காட்சி தந்தபோது ஆதிசேஷனும் உடன் வந்தது. பெருமாள் மரீசிக்கு நின்ற கோலத்தில் அருள் பாலித்ததால் தன் மீதும் வழக்கம் போல் அமர வேண்டும் என வேண்டிக் கொண்டது. அப்போது தன்னை தீபமாக மாற்றிக்கொண்டு ஆதிசேஷன் தலையில் ஒளிர்ந்தார் பெருமாள். இதை நாகதீபம் என்று சொல்கின்றார்கள். இந்த விளக்கை 9 வெள்ளிக்கிழமைகள் ஏற்றி விரைவில் திருமணம் நடக்கவும் புத்திர தோஷம் நீங்கவும் வேண்டிக் கொள்வார்கள். தாயார் சன்னதியில் இந்த தீபத்தை தரிசிக்கலாம். பாம்பின் மேல் ஒளிரும் இந்த தீபத்தை பார்ப்பதற்காக காஞ்சிபுரம் பச்சை வர்ண பெருமாள் கோவில் சென்று தரிசிக்கலாம். மரீசிக்காக பிரம்மா மானசரோவர் ஏரியை தோற்றுவித்த கதை தெரியுமா உங்களுக்கு? இப்பொழுது பார்க்கலாம். ஒரு முறை மரீசி சிவபெருமானை 12 ஆண்டுகள் தாந்திரீக முறைப்படி வணங்குவதற்கு முடிவு செய்கின்றார். ஆனால் கைலை முழுவதும் நீர்நிலைகள் பனியாக உறைந்து நிற்கின்றன. தாந்திரீக முறைப்படி குளித்து ஈர உடையுடனே வழிபட வேண்டும் என்ற நியதி இருப்பதால் மரீசியால் சிவபெருமானை வணங்க முடியவில்லை. எனவே தனது தந்தையான பிரம்மாவிடம் அபயம் கேட்கின்றார். பிரம்மாவும் கைலாய மலையிலுள்ள பனிக்கட்டிகளை உருக செய்து அதிலிருந்து மானசரோவர் என்ற ஏரியை மரீசிக்காக உருவாக்கி தருகின்றார். மேலும் மரீசி யோகாசனத்தில் சிறந்து விளங்கினார். யோகாசனங்களில் ஒன்றான மரீச்சி ஆசனம் என்ற ஆசனத்திற்கு இவர்தான் காரணம் என்று கருதப்படுகின்றார். மேலும் மரீச்சி என்பதற்கு ஒளியின் கதிர் என்று பொருள். மரீசி முனிவரின் முக்கிய பங்களிப்பு ரிக்வேதத்தில் இருக்கின்றது. அங்கு அவர் பல பாடல்களை எழுதினார். அங்கு அவர் தனது ஆழ்ந்த ஆன்மீக நுண்ணறிவு மற்றும் வேத ஞானியாக மதிக்கப்படுகின்றார். கயா தீர்த்தத்தையும் மானசரோவர் ஏரியையும் நமக்கு தந்தருளிய மரீசி முனிவரை போற்றுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.